பாக்கியம் தலை தலையாக அடிச்சுட்டு அழுகுறாங்க. ஐயோ மயிலு, இப்படி பண்ணிட்டியே மயிலு, என் தலையில் கல்லை தூக்கி போட்டுட்டு இப்படி போறியே மயிலு அப்படின்னு சொல்லிட்டு அழுக. அதே சமயம் பாக்கியம் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஆம்புலன்ஸ் நிற்க அவசர அவசரமாக அக்கம் பக்கத்து இருக்காருங்க எல்லாருமா சேர்ந்து விசிறியில் தொங்கிக்கிட்டு இருக்க தங்கமயில அப்படியே பாதி உயிர் போயும் போகாத மாதிரி இருக்கிறவங்கள இறக்கி ஆம்புலன்ஸில் அப்படியே ஏற்றுறாங்க. அதே சமயம் சுடர், அக்கா உனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா, நீ திரும்பவும் வந்துடுவக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுக. உடனே மாணிக்கமும் மயிலு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. உடனே பாக்கியம், ஐயோ நான் ஒரு கூறு கட்டவ, என் பிள்ளைய என் வீட்டுக்குள்ளேயே வராதுன்னு சொல்லி நேற்று பேசியிருக்க கூடாது, பத்தாததுக்கு அந்த பாண்டியன் வீட்டு ஆளுங்க இன்னைக்கு இவளோட ஜாமான் சட்டெல்லாம் செருப்பு முதல் கொண்டு எல்லாத்தையும் அனுப்பிச்சி வச்சு என் பிள்ளையோட மனசை காயப்படுத்தி கடைசியில் ஒட்டு மொத்தமாக எங்கள் புள்ள எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போகணும்னு முடிவெடுத்துட்டாளே கடவுளே, ஐயோ சாமி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஆம்புலன்ஸில் தன்னோட சேலை முந்தானையால் மூக்க தொடச்சிக்கிட்டு ஏறி உட்காந்துட்டு பாக்கியமும் போகிறாங்க. அதே சமயம் சுடர் அழுதுகிட்டே அக்காவோட தலையை தூக்கி தன்னோட மடியில் வச்சுக்கிட்டு இருக்க உடனே அங்கே ஹாஸ்பிட்டல் கீழே இறங்கின உடனே ஸ்ட்ரக்சரில் தங்கமயிலோட உடம்பையும் பாதி உயிர் அப்படியே இருக்க உள்ளே தூக்கிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ளே. உடனே சுடர் சொல்கிறாங்க பாக்கியத்துக்கிட்ட, அம்மா நம்ம மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமாமா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்க உடனே அங்கே உள்ளே இருந்து கரெக்டாக சிஸ்டர் ஒருத்தங்க வந்து சொல்கிறாங்க, மேடம் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறக்கு இமீடியட்டாக நீங்கள் ஒன் லேக் அட்வான்ஸ் பே பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் போக போக பணம் ரெடியாக வச்சுக்கோங்க, இடையில இடையில பே பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே பணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு தலை தலையாக அடிச்சுட்டே மறுபடியும் பாக்கியம் அழுகுறாங்க. உடனே மாணிக்கம் சொல்கிறாரு, பாக்கியம் நம்ம மாப்பிள்ளை கிட்டையும் நம்ம பாண்டியன் சம்மந்திக்கிட்டையும் போய் நம்ம கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, ஆமாய்யா ஆமாம், அப்படியே நம்ம புள்ள செத்து போவான்னு சொன்ன உடனே அந்த வீட்டு ஆளுங்க ஓடி வந்து அப்படியே கத்த கத்தையாக பணத்தை கொடுத்து எங்கள் மருமகளை காப்பாற்றுங்கன்னு சொல்லி இங்கேயே கிடப்பாங்க பாரு, அவங்களே இவ எப்போ சாகட்டும்னு காத்துட்டு இருப்பாங்களாட்டிருக்கு, இல்லைன்னா இன்னைக்கு அத்தனை சாமான் சட்டையும் அனுப்பிச்சு இவளை காயப்படுத்தி இருப்பாங்களா, பேசாமல் போயா பணத்துக்கு வேற என்ன ஏற்பாடு பண்ணலான்னு யோசி அப்படின்னு சொல்ல அதே சமயம் சுடர் சொல்கிறாங்க, அம்மா கண்டிப்பாக அக்கா இப்படி ஒரு முடிவை தேடிக்கிட்டான்னு தெரிஞ்சா நிச்சயமாக அவங்க மனசில் கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இருக்குமா, அவங்க நல்லவங்க தாம்மா, நம்ம தாம்மா தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்ல உடனே அடி போடி என் புள்ளையே சாக கிடக்கிறா, அவங்க நல்லவங்களா இருந்தா என்ன கெட்டவங்களா இருந்தா எனக்கு என்ன, நீ வாயை மூடிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு பாகியம் மூக்க உறிஞ்சிக்கிட்டே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் சுடர் அப்படியே வெளியில் ஃபோனை எடுத்துகிட்டு போய் சரவா சரவணன் மாமாவுக்கு இந்த விஷயத்தை பற்றி சொன்னால் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு வெளியில் வந்துட்டு சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க சுடர். அப்போ கடையில் இருக்கிற சரவணன், என்ன இது புது நம்பர் மாதிரி இருக்கே, சரி எடுத்து பேசுவோம் அப்படின்னு பேசுகிறாரு. மாமா நான் சுடர் பேசுகிறேன் மாமா அப்படின்னு சொன்ன உடனே சரவணன் அப்படியே அமைதியாக நின்னுறாரு, எதையுமே பேசாமல். உடனே சுடர், மாமா லைனில் தான் இருக்கீங்களா மாமா, கட் பண்ணல மாமா, ப்ளீஸ் மாமா, ஒரு அர்ஜென்ட்டு எமர்ஜென்சி மாமா அதனால தான் ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்க மாமா அப்படின்னு சொல்ல உடனே நெஞ்ச கல்லாக்கிட்டு சரவணன் ஆ சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சுடர் சொல்கிறாங்க, மாமா அக்கா நம்ம எல்லாரையும் விட்டு போகிறதுக்கு துணிஞ்சு இன்னைக்கு முக்காவாசி உயிர் போன நிலைமையில ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்கோம் மாமா, அவள் சூசைட் அட்டன் பண்ணிட்டா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சுடர். உடனே சரவணன் அப்படியே சொல்கிறாரு சுடர்கிட்ட, என்னப்பா உன் அக்காவாவது சூசைட் அட்டன் பண்ணுறதாவது, அவள் ஏதாவது ஏமாற்றி இருப்பாப்பா, உன்னையும் ஏமாத்துறதுக்காக நீ ஏமாளியா இருக்காத, அந்த பிளானை போட்டு கொடுத்ததே உன் அம்மாவாக இருக்கும், யாரு கண்டா நீ கூட எல்லாருமா சேர்ந்து இப்போ என்ன ஏமாத்துறதுக்கு பிளான் போட்டு குடும்பத்தோட உட்காந்து வெடிய வெடிய யோசிச்சு ஸ்டோரி எழுதி டைலாக் எழுதிட்டு பேசுனீங்கனாலும் பேசுவீங்க, அப்பேற்பட்ட குடும்பம் உங்கள் குடும்பம், தயவு செஞ்சு வச்சிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோனை கட் பண்ணிடுறாரு சரவணன். அதே சமயம் அங்கே சுடரோ இப்போ பாண்டியன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.
சரி.
வேண்டாம் வேண்டாம், கண்டிப்பாக பாண்டியன் மாமா கிட்டையும் நம்ம கன்வின்ஸ் பண்ணுறது கஷ்டம், மீனாக்கா கிட்ட பேசுவோம், அவங்க கண்டிப்பாக நம்ம அக்காவுக்கு ஃபேவராக ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு மீனாவோட நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க சுடர். ஆப்போசிட் சைடில் அங்கே ஆஃபீஸில் உட்காந்து ஃபைல் செக் பண்ணிக்கிட்டு இருக்க மீனா, ஆ ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அக்கா நான் சுடர் பேசுகிறக்கா, தங்கமயில் அக்காவோட தங்கச்சி அப்படின்னு சொல்ல உடனே மீனாவோ என்னப்பா சுடர் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா நம்ம அக்கா எல்லாரையும் விட்டுட்டு போகிறதுக்கு துணிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா ஷாக் ஆகி, சுடர் என்னப்பா சொல்கிற, நீ சொல்கிறது உண்மைதானா, நம்பலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனா கிட்ட சுடர் சொல்கிறாங்க, அக்கா யார் சொன்னாலும் நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரியாதுக்கா, ஆனால் நான் சத்தியமாக சொல்கிறேன்க்கா, எங்கள் அக்கா இன்னைக்கு உண்மையிலேயே சூசைட் அட்டன் பண்ணி ரொம்ப கஷ்டமாக உயிருக்கு போராடுற நிலைமையில ஏபிசி ஹாஸ்பிட்டலில் கொண்டுட்டு வந்து அக்காவை சேர்த்துருக்கோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சுடர் சொல்கிறாங்க மீனா கிட்ட.
அதே
சமயம் அப்படியே ஷாக் ஆகி எழுந்திரிச்சு நிற்கிற மீனா, சரிப்பா சரி நான் வரேன் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. சரி இதை பற்றி நம்ம ராஜி கிட்ட பேசுவோம் அப்படின்னு ராஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராஜியோ ஆ அக்கா சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே லேப்டாப் பார்த்துக்கிட்டு இருக்க கதிரை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. உடனே கதிர், ஓஹோ மீனாக்கா மீனா அண்ணியா, இனி அக்காவும் தங்கச்சியும் பேசுனீங்கன்னா மற்றவங்கள யாரும் கண்ணுக்கு தெரியாதே மேடம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண உடனே லைனில் ராஜி மீனா கிட்ட, அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட சொல்கிறாங்க.
உடனே
ஆமாம் சாருக்கு மட்டும் வேற யாராவது இருந்தால் என்ன கண்ணு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கதிர், என்ன சொல்கிற ராஜி, எனக்கு ஒன்றுமே புரியலையே, புதுசாக ஒரு பொண்ணை நான் வேலைக்கு போட்டிருக்கேனே அந்த பொண்ணை பற்றி சொல்கிறியா அப்படின்னு. உடனே ம் தெரிஞ்சால் சரி. ஆ அக்கா சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுறாங்க. உடனே கதிர், ஓகோ இவளுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் போல், அந்த புள்ள இங்கே வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து இவளுக்கு அந்த பிள்ளையத்தான் நம்ம பார்க்குறோன்னு இவளை பார்க்கலன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்கிறா அப்படின்னு சரி நினச்சிக்கிட்டு, சரி இப்படியே சொல்லி இவளை கொஞ்ச நாளைக்கு கடுப்பேற்றலாம் அப்படின்னு கதிரும் முடிவு பண்ணிட்டு அங்கே லேப்டாப்பை தொடர்ந்து வேலை செய்கிறாரு. வெளியில் போன ராஜி மீனா இவ்வளவு பெரிய ஒரு எமர்ஜென்சி விஷயத்த சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்காம இங்கே கதிர் கூட காமெடி பண்ணிக்கிட்டு பேசுகிறாங்க. ஆ அக்கா என்னக்கா சொல்கிறீங்க? மயிலக்கா அங்கே ஐயோ இப்படி எமர்ஜென்சியான சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களா? சரிக்கா சரி நான் வரேன்க்கா போகலாம், என்ன பண்ணுறது, என்ன இருந்தாலும் நம்ம கொஞ்ச நாள் அவங்க கூட பழகி இருக்கோம், இப்படி ஒரு சூழ்நிலையில் வேறு யாராக இருந்தாலும் நம்ம ஹெல்ப் பண்ணி தானே தீருவோம், நம்ம ஒன்றும் அவங்களுக்கு ஃபேவராகவோ சப்போர்ட்டாவோ பண்ண போகலைல்ல, யாராக இருந்தாலும் இந்த இடத்துல அதுவும் ஆபத்தில் உதவுறது ரொம்ப முக்கியம்க்கா அப்படின்னு ராஜியும் நல்லவங்களை போல பேச, சரிக்கா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லை ராஜி இந்த விஷயத்தில் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போகிறது தப்பு, கதிர் பக்கத்தில் இருக்காரா, இருந்தால் அவர்கிட்ட ஃபோனை கொடு, நான் வேணாலும் பேசுகிறேன், ஏன்னா இல்லை உங்கள் செந்தில் மாமா கிட்ட சொன்னால் மட்டும் என்ன அவர் உடனே வா மீனா போகலான்னா சொல்ல போகிறாரு, நிச்சயமாக அவர் ஏதாவது ஏனிக்கு கோணையாக தான் பேசி நம்மளை போக வேண்டாம்னு சொல்லுவார், நான் அவர்கிட்ட இந்த விஷயத்தவே சொல்லலை, கதிர் தம்பிக்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக கரெக்டாக நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க, அத்தைக்கு தெரிஞ்சால் வேற எனக்கு பயமாக இருக்குடி ராஜி, எங்கே எல்லா விஷயங்களையும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பெரிய மனுஷங்களாட்ட மூடி மறைங்கடி அப்படின்னு இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போகிற விஷயத்த அத்தை தெரிஞ்சிட்டாவோ இல்லை மாமா தெரிஞ்சிட்டாவோ வீட்டில் என்ன ஆகும்னு நினச்சாலும் பயமாக இருக்குது, சரி எதுவும் நம்ம கதிர்கிட்ட பேசிட்டு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா இப்போ ஃபோனை வைங்கக்கா, நான் இப்போவே கதிர்கிட்ட பேசிட்டு உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு. கதிர் கதிர் ஒரு முக்கியமான விஷயம், தங்கமயில் அக்கா சூசைட் அட்டம் பண்ணி ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடுற நிலமையில இருக்காங்களா, அவங்களோட தங்கச்சி சுடர் மீனா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னு ராஜியும் சொல்கிறாங்க. உடனே கதிர் ஷாக் ஆகி எழுந்திருச்சு நின்று, என்னது அண்ணி தாங்க சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்களா, ஐயையோ ராஜி என்ன பண்ணுறது இப்போ, நமக்கு போய் தான் ஆகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்ல அதே சமயம் பழனிவேலும் அழகாக பாட்டு பாடிட்டு கதிரை பார்த்துட்டு போகலான்னு ட்ராவல்ஸ் ஆஃபீஸ்க்கு வர்றாரு. அப்போ என்னங்கடா என்னமோ முகத்தில் சீரியஸாக நின்றுட்டுருக்கீங்க, ஏண்டா ராஜி என்னடா கதிர் அப்படின்னு கேட்குறாரு. உடனே சித்தப்பா மயிலக்கா இங்கே சூசைட் அட்டன் பண்ணிட்டு கிரிட்டிக்கலான ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா, அவங்க உயிர் பொழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லி டாக்டர்ஸும் சொல்லிட்டாங்களாம்ல சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கண் கலங்குறாங்க. உடனே கதிரும் அங்கே யோசிச்சுக்கிட்டு நிற்க உடனே பழனிவேல் சொல்கிறாரு, டேய் மச்சானுக்கு தெரிஞ்சா திட்டுவார், இருந்தாலும் நம்ம போகாமல் இருக்கக்கூடாதுடா, ஏன்னா சரவண மனசில் கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கு இன்னும் கொஞ்சமாவது இடம் இருக்குன்னு எனக்கு என்னமோ தோணிக்கிட்டு இருக்கு, சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு பழனிவேலும் போகிறாங்க. பழனிவேல், கதிர், ராஜி, மீனான்னு நாலு பேருமே தங்கமயில அட்மிட் பண்ணியிருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போக அதே சமயம் பாகியம் அப்படியே கதிரோட சட்டையை எட்டி பிடிச்சு பட்டனையெல்லாம் பிக்கிற மாதிரி கத்துறாங்க.
என்னடா என்ன என் புள்ள இன்னும் உயிரோடு இருக்காளா இல்லை செத்து போயிட்டாளான்னு உன் அண்ணன் பார்த்துட்டு வர சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி அழுகிறாங்க. என் புள்ள அவ்வளவுதான்னு இப்போ தான் வந்து டாக்டர் சொல்லிட்டு போனாங்க வெளியில், இனிமேல் அவளை காப்பாற்ற முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாகியம் தலை தலையாக அடிச்சுட்டு அழுக கதிரோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறாரு. உடனே அங்கே சுடர் ஓடி வந்து, அக்கா நம்ம அக்கா எங்கள் அக்கா எங்கள் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. உடனே இதுக்கும் மேலேயும் நம்ம அண்ணன் கிட்ட மறைச்சு இதை பற்றி பிரயோஜனம் இல்லை ராஜி, சீக்கிரமாக அண்ணனை வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோன் பண்ணுறாங்க க சரவணனுக்கு. உடனே சரவணனும், என்னடா கதிர் சொன்ன, நீ எதுக்குடா அங்கே போன, அவளுங்க எல்லாரும் சேர்ந்து ட்ராமா பண்ணுவாங்கடா, இவளுங்க செத்தே போயிட்டான்னு சொன்னால் கூட அவள் ஏமாத்து வேலை பண்ணி மறுபடியும் எழுந்திரிச்சு வந்தாலும் வந்துடுவாடா, அப்பேற்பட்ட சதிகார குடும்பம்டா அவங்க குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மேனிக்கு பேசுகிறாரு
சரவணன் தங்கமயில் ஃபேமிலியை பற்றி. உடனே கதிர் சொல்கிறாரு, அண்ணே இல்லைண்ணே, உண்மையிலேயே அண்ணி இங்கே ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷனில் தான் இருக்காங்க. நானும் இப்போ மீனா அண்ணியும் அதுக்கப்புறம் ராஜி பழனி மாமான்னு எல்லாருமே வந்திருக்கோன்னு சொன்ன உடனே உடனே சரிடா இந்த விஷயத்தை பற்றி அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பேசிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணன் சொல்கிறாரு, அப்பா அவ சாகிற நிலைமையில இருக்காளாமாப்பா அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் அதிர்ச்சியாகி, என்னடா சொல்கிற, மயிலாடா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆமாப்பா அவதான் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, டேய் நாம் வேணாலும் யாராவது கெடுத்தனால கெட்டு போயிருக்கலாம்டா, ஆனால் நம்மனால ஒரு உயிர் போகிறது ரொம்ப தப்புடா சரவணா, வா அங்கே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே கோமதியும், என்னங்க அவள் செத்தாதான் சாகிறா, நம்மளை எல்லாத்தையும் குண்டோட கொண்டுட்டு போய் ஜெயிலில் வச்சவ தானே, நீங்கள் எதுக்குங்க போகிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே கோமதி கிட்ட பாண்டியன் சொல்கிறாரு, என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் அது வாழ்ந்த புள்ள ச கோமதி, அப்படியெல்லாம் நம்ம விட முடியாது, வா போவோம் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே டாக்டர் சொல்கிறாங்க, என்னங்க இன்னொரு ஒரு லட்ச ரூபா பணம் கட்டினீங்கன்னா தான் நீங்கள் உங்கள் பிள்ளைய அடுத்த லெவல் ட்ரீட்மெண்ட்டில் உயிர் காப்பாற்ற முடியுங்கிற மாதிரி ஒரு சின்ன சேஞ்ச் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஐயோ ஒரு லட்ச ரூபா பணத்துக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன், டேய் கதிரே நம்ம கடையில் வச்சுருக்கேன் போய் எடுத்துகிட்டு வந்து கட்டுடா அப்படின்னு சொல்கிறாரு. சரவணன் சொல்கிறாரு, அப்பா வேண்டாம்ப்பா, அந்த பணத்தை வச்சு தான் நீங்கள் அரசிக்கு ஏதோ அது பண்ணணும் இது பண்ணணும்னு பிளான் போட்டு வச்சுருந்தீங்க, வேண்டாம்ப்பா, இவெல்லாம் பொழைச்சி என்னப்பா பண்ண போகிறா, என்னை அந்தளவுக்கு காயப்படுத்திட்டாப்பா அப்படின்னு சரவணனும் தேம்பி தேம்பி அழுக உடனே பாண்டியன் சொல்கிறாரு, தயவு செஞ்சு எல்லாரும் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பணத்தை கட்டி ட்ரீட்மெண்ட்டை முடிச்சதுக்கப்புறமா தங்கமயில் ஓரளவுக்கு க்யூர் ஆயிடுறாங்க. அப்போ உடனே பாகியம், ரொம்ப நன்றி சம்மந்தி, இன்னமும் என் புள்ள உங்கள் வீட்டில் வந்து வாழணுங்கிற ஆசை உங்களுக்குள்ளே எல்லாம் இருக்கிறது தெரியுது சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட உடனே தங்கமயிலுவும், என்னங்க நீங்கள் எப்படியாவது வருவீங்கன்னு எனக்கு தெரியுங்க, என் மேலே உங்களுக்கு பாசம் இருக்குன்னு தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க. அதே சமயம் பாண்டியன் சொல்கிறாரு, இதை பாருங்க, நாங்கள் ஒன்றும் உங்கள் பிள்ளைய கூட்டிகிட்டு போய் வாழ்கிறதுக்காக வரல, எங்கனால மன கஷ்டப்பட்டு ஒரு உயிர் போயிடக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டிதான் இந்த மாதிரி நான் பணம் செலவு பண்ணாலும் பரவாயில்லைன்னு இங்கே பணம் கட்டின, மற்றபடிக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்.